ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும். ஐயோ, மொட்டைக்கு ஆஃபர் அடிச்சிருச்சு, நீ வாங்கிக்க பரிசு. காவல்துறையும் சேர்ந்து மாநகரத்தினுடைய சுகாதாரத்துறை சேர்ந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஏப்பா ஒரு ஆளு யாரா ஒரு ஆள் விடுங்கப்பா, ரெண்டு பேர் பிடிச்சி போனீங்கன்னா அப்பா ஒரு ஆளு புடி, மாடை ஒரு ஆள் பிடிங்கப்பா.
மதுரை மாவட்டம் மெட்ராஸ் நினைவாக சக்கிமங்கலம் பார்த்திபன் மாடு வெடிகுண்டு. ஐயோ ஐயோ, எனக்கு வெடிகுண்டு இந்த போட்டு போடுது, வெடிகுண்டு வெடிச்சிருச்சேடா.
ஏய்
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெடிகுண்டு மாதிரி இருக்காளே அண்ணன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஆஹா, தடவி தடவி சூப்பர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாடு வாலிய கருப்பன், மானகிரி வாத்தியார் மாடு வாலிய கருப்பன். தொட்டுப்பாரு, வீரரா காளையன் பார்த்துடலாம். மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் வழங்கும் ஒரு தங்க காசு. பிடிச்சி பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு. விருதுநகர் மாவட்டம் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் மாடு செம்பன் நெருஞ்சி வி கே வி ஐயாவு மாடுப்பா. செம்பன் நெருஞ்சி வி கே வி ஐயாவு மாடு. செம்பன் நெருஞ்சி வி கே வி ஐயாவு மாடு.
ஐயா ஒரு ஆள் புடி, சண்டை போடாதீங்க.
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. இலங்கை மாகாளி avaniyapuram குருசாய் மாடுப்பா. இலங்கை மாகாளி avaniyapuram குருசாய் மாடு. பிடிச்சி பாரு. அப்புறம் முடியும், திருமணக்கு அப்புறம் பிடிங்க.
வெளியில வாங்க, ஸ்டேஜ் சரியில்லாம இருக்கு, வெளியில வாங்க
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
சார், வெளியில வாங்க. சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன், பப்ளிக் மாதிரி உங்களுக்கு சொல்றது கிடையாது.
சேலம் மாவட்டம் தாண்டனூர் செவலி நினைவாக கிங் மேக்கர் பாய்ஸ் மாடு.
காவல்துறைக்கு வெளியில வாங்க.
வீரகதிரவன் ஜெனரல் அட்வொகேட் வீரகதிரவன் வழங்கும் ஆயிரம்.
தம்பி, சண்டை போடக்கூடாது. டேய், சண்டை போடாம மாடு பிடிக்கல வெளியில போயிருவீங்க பாத்துக்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வந்து இந்த ஆயிரம் வாங்கிட்டு போங்க பிரதர்.
இந்த பிரேஸ் டிஸ்பர்சன் காலரியில் இருக்கிற ஆய்வாளர் ஐயா அவருக்கு உங்க காலரி கீழே போலீஸ் பூரா உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் வெளியில ஏற்றி விடுங்க.
விட்டுலாரேந்தர் முருகன் சண்டியர் மாடுப்பா. முருகன் சண்டியர் மாடு.
பப்ளிக்கும் கீழே உட்காந்துருக்காங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அந்த ஆறாம் நம்பர் எப்படி போடலாம்? ஏய் மஞ்சள் நம்பர், மஞ்சள் பணி, ஏய் ஏய் மஞ்சள் பணி வெளியே அனுப்பு. ஏய்
பைக்காரா எல் கே கருத்தபாண்டி அர்ஜுன் ராம் நினைவு பாசறை மாடுப்பா.
ஏய் பனியை கட்டு பணி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
அங்கனூர் பெற்றெடுத்த தங்கம் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் எம்பி தொல் திருமாவளவன். மாடா மாடுபிடி வீரர்னு பார்த்துடலாம். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். வீரர் வந்து தங்க காசையும் ஐநூறு வாங்கிட்டு போங்க. பி ஆர் jallikattu பேரவை கரும்பாலை கறிக்கடை முத்து மாடுப்பா.
தம்பி ஆறாம் நம்பரு, தம்பி ஆறாம் நம்பர் வெளியில போயிரு.
கரும்பாலை கறிக்கடை முத்து மாடு.
ஏ தம்பி நீ வெளியில போறியா? பனியனை கழட்டு தம்பி, பனியனை கழட்டியா? அவன்கிட்ட பனியனை கழட்டி வாங்க சார்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சுனிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் மாடுப்பா. மேற்கு மண்டல தலைவர் சுனிதா விமல் மாடு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காளையான்னு பார்த்தலாம். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். முக்குடி jallikattu பிறவி avaniyapuram செல்லத்தம்மன் கோயில் மாடுப்பா.
தம்பி அந்த பேருக்கார பிடிச்சி ஏறாதீங்கயா.
avaniyapuram செல்லத்தம்மன் கோயில் மாடு. ஒரு ஆள் மட்டும் கொம்ப பிடிக்காதீங்க. அருமையான வீரர், மாடும் சூப்பர், அழகடா சூப்பர் வீரர்.
தம்பி பேருக்கார ஏறாதீங்க, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்னு.
இனிமேல் பிடிக்காதீங்க, மாடு ஜெயிச்சிருச்சு, இனிமேல் பிடிக்காதீங்க. மாடு ஜெயிச்சிருச்சு, ரிவர்ஸ்ல பிடிக்கக்கூடாது. மாடு ரிட்டர்ன் அந்த மாடு பிடிக்காதீங்க பிரதர். ரிட்டர்ன் வர மாடு பிடிக்காதீங்க. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படியே வெளியே அனுப்புங்க சார். இருநூத்தி எழுபத்தஞ்சு சேர்த்து அனுப்புங்க சார்.
தம்பி மாடை பிடிக்காதுன்னு சொல்ற மாடை பிடிச்சிட்டு இருக்கீங்க.
ஏ தம்பி தம்பி என்னையா அது, என்னடா பேசுறே கேட்க மாட்டேங்க.
தம்பி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு மாடை விடுங்க தம்பி.
இருநூத்தி எழுபத்தஞ்சு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியில போங்க ரெண்டு பேரும். நீ வாங்கிக்கோங்க.
தம்பி உங்களுக்கு ஒரு தடவை வான் பண்ணியாச்சு. இப்ப மாட்டுக்கார யாரு கயிறு பட்டிட்டு போங்க. மாட்டுக்கார யாரு கயிறு போட்டு கூட்டி போங்க.
மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடுப்பா. மதுரை மாவட்டம் மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடு.
தம்பி டேய் மாட்டுக்கார ஏப்பா அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க?
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடுப்பா. இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இறங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. இப்போ தங்க காசு வாங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
தம்பி மாடு பிடிக்கிறவங்க மாடு அடிக்காதீங்கயா.
மாடு வெற்றி பெற்றது. புடியில திருப்தி இல்லை, மாடு ஜெயிச்சிருச்சு. மதுரை மாவட்டம் கரட்டுப்பட்டி அன்பு நினைவாக வேதாப்பா. கரட்டுப்பட்டி அன்பு நினைவாக வேதா.
செங்குட்டு நாடா எம்பி.
மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரன் சு வெங்கடேஷ் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வருகிற வரவேற்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அவரை அன்போடு வருக வருகன வரவேற்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை.
அன்பு சகோதரர், சவுண்டு மட்டும்தான் விடுறீங்க. ஐயோ ஐயோ போச்சே.
இந்த மாடு ரிட்டர்ன் வருதுயா.
மாடு அருமையான மாடு வெட்டி மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்,
ஏய் ரெண்டு மாடு ரிட்டர்ன் வருது பாத்துக்கங்க. ஏ மாடு ரிட்டர்ன் வருது
மாடு ரிட்டன். சட்டமன்ற உறுப்பினர் we we Rajan செல்வ சார்பா ஐநூறு. avaniyapuram கொத்தனார் திரு ஏ கே எம் பிரணீத் மாடு.
தம்பி, மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
தம்பி மேலே ஏறாத.
பூரா பயிலும் வந்துட்டாங்களே. மச்சக்கால, மயிலக்கால, மரக்கால எல்லாம் உள்ள இருக்காங்களே. வீர விரட்டுறது யாருன்னு தெரியலையப்பா. எப்பா வர்ற மாடு ரிட்டன் வந்த மாடு பிடிக்காது. ரிட்டன் வந்த மாடு தம்பி. ஏ இவன் என்னங்க சொல்றதை கேட்க மாட்டேன் பையன். இரநூத்தி தொண்ணூறு அவனை அப்படியே பிடிச்சிட்டு கொடுங்க. இது ரிட்டன் வந்த மாடியா விடுங்கய்யா. ஐயோ அப்பா, ஐயோ உதச்சிட்டு ஓடுறா. ஆத்தாடியே என்னம்மா ஓடுற, கிளம்புடா. ஐயோ ஐயோ ஓடிடுறா, ஓடிடு, சிக்காத. சிக்கிட்டானே. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பெரிய நாயகியம்மன் கோயில் மாடு ஆண்டவர் குரூப்ஸ் குட்டப்பா. ஆண்டவர் குரூப்ஸ் குட்டை. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும்.
ஏப்பா மாடு அவுத்து விடுங்கப்பா வேமா.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரை காலையில் பார்த்துடலாம்.
மாடை கொஞ்சம் சீக்கிரம் அவருங்க.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிடிஆர் அமைச்சர் அந்த மாட்டுக்கு தங்க காசு. சூப்பர் மாடு. திண்டுக்கல் மாவட்டம் மஞ்சம்பட்டி ஐயா சப்கனடி மாடுப்பா. நல்லா படிங்க பிரதர். அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிச்சிருங்க. மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மட்டப்பாறை முத்துக்கருப்பு பழனிக்குமார் மாடு ஸ்ரீ நரிப்பா.
அந்த பத்தாம் நம்பர் புழு கலர் பனியன் வெளியில போங்க தம்பி. ஓயாம சொல்லக்கூடாது, போயிடணும் வெளியில போயிடணும். எப்பா மாடை அவுத்து விடுங்கப்பா.
அவுத்தாச்சு. வெள்ளி காசு.
ஒரு மணிக்கு ஐநூறு மாடு போகணும், நான் எங்கிட்டு போறது
தம்பி கொம்பை பிடிக்காத தம்பி, கொம்பை பிடிக்காதீங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தம்பி?
அண்ணா அண்ணா தங்க காசு கொடுங்கண்ணே.
பத்தாம் நம்பர் புழு கலர் பனியன் வெளியில போயிரியா சார். அந்த எமர்ஜென்சி கட்டில் கலர் சார், மாட்டுக்காரங்களை கொஞ்சம் வெளியேற்றுங்க சார்.
வெற்றி பெற்றது.
எமர்ஜென்சி கேட்டில் இருக்கிற காவல்துறையினர் அந்த மாடை வெளியேற்றுங்க.
சிவகங்கை மாவட்டம் கீழடி காளீஸ்வரன் மாடுப்பா. சிவகங்கை மாவட்டம் கீழடி காளீஸ்வரன் மாடு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு.
அந்த எமர்ஜென்சி கேட்டில் இருக்கிற காவலர் கொஞ்சம் வெளியில உள்ள வாங்க சார், உள்ள வாங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அந்த ரெண்டு மாடை வெளியில அனுப்பிச்சு விடுங்க சார்.
வெள்ளக்கல் மாடு இருபத்தஞ்சாயிரம், இருபத்தி ஐயாயிரம். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற இருபத்தஞ்சாயிரம் வந்து வாங்கிக்க தம்பி. கை தட்டி உற்சாகப்படுத்த சத்தமா கேட்கல.
செங்குட்டுவேன் கூப்பிடாது
அந்த வீரரை பாராட்டி மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க காசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்.
சார். அந்த மாட்டுக்காரங்க வெளியில மாடை பிடிச்சிட்டு போங்க.
எம்கேஎஃப்சி அவனி ராமநாதன் பால்சாமி பால்சாமி மாடுப்பா.
செங்குட்டுவேன் அந்த மாடை பிடிச்சிட்டு போக சொல்லுங்க
அந்த மாட்டை ஓடிட்டு போங்க பிரதர், தயவு செய்து. எம்கேஎஃப்சி அவனி ராமநாதன் பால்சாமி மாடுப்பா.
சார். அந்த எமர்ஜென்சி கட்டில் இருக்க காவல்துறை உள்ள உள்ள வாங்க சார்.
அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாடு சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அந்த எமர்ஜென்சி கட்டில் இருக்க காவலர் உள்ள வாங்க
வீரர் ஜெயிச்சிட்டார். மதுரை மாவட்டம் கிழக்கு யானைமலை வவ்வால் தோட்டம் வீரணன் மாடுப்பா. வீரணன் மாடு புடிச்சு பாரு.
சார். கொஞ்சம் வேகமாக வருங்க சார், நேரம் இல்லை, மாடு நிறையா இருக்கு, கொஞ்சம் வேகமாக வருங்க.
அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இவ்வளவு நேரம் சொல்லியும் மாடு இப்பதான் வெளியில வந்திருக்கு. அப்படி இருந்து வீரர் பிடிச்சிட்டார். அவருக்கும் நன்றி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அடுத்த மாடு சீக்கிரம் கொண்டு வாங்கப்பா, மாடு சீக்கிரம் கொண்டு வாங்க. ஏய் மாடை கொண்டு வர சொல்லுங்க.
வீரர் ஜெயிச்சிட்டார்.
அடுத்த மாடை எடுத்துட்டு வர சொல்லு.
அண்ணே நல்ல மாடு விளையாண்ட வெள்ளிக்காசு ஒன்று சேர்த்து போட்டுருன்னு நானும் சொல்லிடுறேன். ஜி ஆர் கார்த்திக் நினைவாக தர்மபுரி பாலா பிரதர்ஸ் ராம் மாடுப்பா.
அடுத்த மாடை கொண்டா, திறந்து விடுப்பா.
எங்க வர்ற மாடு தர்மபுரி மாவட்டம் வீரத்தமிழன் jallikattu பேரவை தர்மபுரி மாவட்ட தலைவர் காந்தி மாடு எம்ஜி ஜெயிலர். தர்மபுரியில இருந்து ஓட்டி வந்திருக்காரு பெங்களூர் பார்டர்ல. ஒரு சைக்கிள் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் தங்க காசு ஒண்ணு, ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. ரஜினி ரசிகர் மன்ற தலைவர் தர்மபுரி காந்தி மாடு எம்ஜி ஜெயிலர். அருமையான மாடு.
ஏ கயிறை கயிறை அவுத்து விடுங்கப்பா.
தர்மபுரியிலிருந்து வந்ததுக்கு அவருக்கு மனமார்ந்த நன்றி. சைக்கிள் டோக்கன் ஒன்று கொடுத்துருங்க.
ஏ கயிறோட வருது.
இங்க தங்க காசை மேல ஸ்டேஜில் ஏறி வாங்கிக்கோங்க.
ஏப்பா எண்பத்தி ரெண்டு. ஏய்
உண்மையிலே வாழ்த்துக்கள். தர்மபுரியிலேருந்து மாடு அடைக்கிறாருன்னா அதுக்கு காரணம் ஆன்லைன் டோக்கன். மதுரையில் ஆன்லைன் டோக்கன் வந்து வாங்க முடியாது. தர்மபுரியில் ஆன்லைன் போட்டாரு, கிடைச்சிருக்கு. உள்ளபடியே மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு அதுக்கு உறுதுணையாக இருந்த அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நன்றி.
ஏப்பா இருநூத்தி எண்பத்தி ரெண்டு. ஏ இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சண்டை போட்டுட்டே இருக்காதீங்க. ஏய்
மதுரை மாவட்ட கடச்சனேந்தல் கிருஷ்ணன் மாடுப்பா.
ஏப்பா பச்சை துண்டு. ஏய் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு.
மாடு வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஏ இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வெளியே அனுப்பு சார்.
வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வெளியே அனுப்பு. நீ சண்டை போட்டுட்டே இருக்க, வெளியே அனுப்பிடுவோம் பாத்துக்கோ. நீ சண்டை போட்டுட்டே இருக்க, அடுத்து சண்டை போட்டு வெளியே அனுப்பிடுவோம் பாத்துக்கோ.
வில்லாபுரம் ஜெயராஜ் என்ற பழம் மாடுப்பா. வில்லா அந்த சைக்கிளை ஓட்டிகிட்டே போகலாம், தூக்கிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. ஓட்டிட்டு கூட போகலாம் ஜாலியா. avaniyapuram வந்தா அலப்புற கிளப்புறன்னு ரீல்ஸ் கூட போடலாம்.
எப்பா சண்டை போட்டீங்கன்னா வெளியே அனுப்பிடுவோம் பாத்துக்கோங்க. மாடை பிடிக்கிற
வில்லாபுரம் ஜெயராஜ் என்ற பழம் மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் இருநூத்தி இருபது விட்டு நீ என்னங்க பண்றீங்க? இருநூத்தி இருபது அவர் மாடை பிடிக்கிறாரு, நீ அவரை பிடிச்சிட்டு போற.
மாடை அவுத்து விடுங்கப்பா.
யாருங்க நீங்க?
தம்பி இந்த மஞ்சள் டிஷர்ட்டு வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்கண்ணே. விருதுநகர் மாவட்டம் பூம்பிடாகை வீரணன் மாடுப்பா.
ஏதாவது விளையாட அமைச்சர் எங்க காசு போடலான்னு பார்த்தா ஒரு மாடு கூட விளையாட மாட்டேங்குது. ஒரு கார் சிறந்த மாட்டிற்கு, சிறந்த வீரருக்கு கொம்ப பிடிக்காம பிடி தம்பி, வீரர் வெற்றி பெற்றார்.
ஏப்பா ஏய் ஆரஞ்சு ஆரஞ்சு கலரு ஆரஞ்சு கலர் உள்ள இருக்கா?
சிறந்த வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடுனுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி வழங்கும் ஒரு கார்.
இருக்கா ஆரஞ்சு கலரு இருக்கானா?
மொத்தம் ரெண்டு கார் சிறப்பாக அள்ளி கொடுக்குறாங்க. நீங்க ஐயோ இப்ப என்னங்க இந்த போடு போடு யார் மாடுங்க?
ஏய்
சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் மருதுப்பா.
எப்பா பாருப்பா, எப்படி பாருப்பா.
கட்டிக்குளம் மாடு
பா வேணும் இருங்கப்பா, அவுத்துறாதீங்க இருங்க.
வெள்ளப்பா
பிடிச்சி தொங்காதீங்க தம்பி. டேய் மாடு இழுங்க.
மாடு. முடக்கத்தான் மணினாலே தமிழ்நாடு உலகமெங்க ஒரு போட்டோ வீடியோ எல்லாமே இருக்கும். யூடியூப் ஃபேஸ்புக்கில் போனால் இருக்கு. அந்த அளவுக்கு காடமணம் கண்ணாயிரம் மூர்த்தி கோயில் மாடுப்பா. கண்ணாயிரம் மூர்த்தி கோயில் மாடு. அருமையான வீரர், அருமையான காலை, கொம்ப பிடிக்காம பிடி தம்பி. சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. முடக்கத்தான் மணி அவர்கள் ஸ்டேஜில் ஏறி வாங்கிக்கோங்க. பாராட்டி ஸ்டேஜ் ஸ்டேஜுக்கு வாங்க, பரிசு வாங்கிக்கோங்க.
மாடு மாடு உரிமையாளர் வெளியில போங்க சார்.
கர்ணா முத்துராமலிங்கம், மதுரை தெற்கு மாவட்ட திமுக கர்ணா முத்துராமலிங்கம் மாடுப்பா. கர்ணா முத்துராமலிங்கம் மாடு. கொம்ப பிடிக்காம பிடிங்க பிரதர், கொம்ப பிடிக்கூட.
தம்பி பச்சை சட்டை
அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
தம்பி வெளியில போங்க. தம்பி பச்சை சட்டை
மாடு சூப்பர் வீரர்,
செங்குட்டுவன் செங்குட்டுவன்
மாடு சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு, மாடு தான் வெற்றி பெற்று முயற்சிக்கு வாழ்த்துக்கள் தம்பி. அங்க போய் பிடிக்கூடாது, விட்டுருங்க. மாட்டோட ஓனர் உனக்கு பரிசு கிடையாது, எதுக்கு அடிக்கிறீங்க? அதான் வெற்றி பெற்று சொல்லியாச்சுல. சிவகங்கை மாவட்டம் மேலப்பட்டி பையர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு.
சார், இந்த காவல்துறையினர் அவங்க கொஞ்சம் அவங்கள வெளியேற்றுங்க.
மாடு வெற்றி பெற்றது, புடியில திருப்தி இல்ல. ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு.
தம்பி blue colour T shirt blue colour T shirt வெளியில போங்க.
மேல பிள்ளிக்கொண்டு காளியம்மன் கோயில் மாடு. மீனாட்சி சுந்தரம் காளி மாடுப்பா.
தம்பி டேய் மட்டா டேய் வெளியில போ, வெளியில போரு, போ வெளியில
மீனாட்சி சுந்தரம் காளி மாடுப்பா.
போடா வெளியில.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காலை, விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டா, ஒரு வெள்ளி.
ஏய் வெளியில போங்கடா.
மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு. பிடிஆர் அமைச்சர் பிடிஆர் வழங்கும் ஒரு தங்க காசு.
சார் அந்த பேரிகார்டில் இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்கள தேவையில்லாத வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
விவி விவி ராஜன் செல்லப்பா வழங்கும் விவி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஐநூறு. மதுரை எம்பி ஆம்புலன்ஸ் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு தங்க காசு, ஒரு அண்டா, ஒரு வெள்ளி ஒரு வெள்ளி காசு வாங்கிக்கோங்க. ஐநூறு பணம் வாங்கிக்கோங்க. தருமபுரி மாவட்டம் குழந்தை முனியப்பன் கோயில் சார்பாக பூக்கடை செல்வத்தோட வவ்வால்பா. கொஞ்சம் வெளியில போயிருங்க ரவி என்ன கொஞ்சம் சூப்பர்.
வெளியில போயா தம்பி. டேய்
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று மூணு பேத்துக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
தம்பி டேய் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு
பவுடர் போடக்கூடாது, பவுடர் போடக்கூடாது, பொடி போட்ட பரிசு இல்லை. துறை வருவாய்த்துறை உத்தரவு, தயவு செய்து போடாதீங்க.
அப்படியே அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியில அனுப்பிச்சு விடுங்க தம்பி. டேய் ஏய் அங்கிட்டு நீங்க போ வெளியில போ, வெளியில போ.
மாநகராட்சி நிர்வாகத்தோட உத்தரவு, மஞ்சள் தூள் போடாதீங்க.
அண்ணே பொடி போட்டா வெட்டி விடாதீங்க, அப்படி மூக்கு நேரம் விட்டுருங்கண்ணே. மதுரை மாவட்டம்
டேய் வெளியில போன்னு, வெளியில போ நீ.
லயன்மேடு ஈஸ்வரன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு.
ப்ளூ கலர் ஷர்ட் வெளியில போங்கயா தம்பி. ப்ளூ கலர் ஷர்ட்டு வெளியில போ. டி ஷர்ட் மாத்த போறீங்க. டேய் மஞ்சள் பட்டி முப்பத்தி மூணு வெளியில போ, வெளியில போ நீ.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நடுமுதலை குளம் பதினெட்டாம் படி கருப்சாமி கோயில் மாடுப்பா.
தம்பி முப்பத்தி மூணு வெளியில போ. பனியனை கழட்டு. டேய் பனியனை கழட்டுறா.
பதினெட்டாம் படி கருப்சாமி கோயில் மாடுப்பா.
இந்த மாட்டிற்கு ராஜன் செலவு ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா ராஜன் செலப்பா, ராஜன் செலவு ஆயிரம் ரூபா.
உசிலம்பட்டி நடுமுதலை குளம் பதினெட்டாம் படி கருப்சாமி கோயில் மாடு. We we Raja செல்வ சட்டமன்ற உறுப்பினர் ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு.
எப்பா மாட்
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க, பிரைஸ் வாங்கிட்டு போயிரு. ஏய் மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ.
மதுரை மாவட்டம் avaniyapuram
மாட்டுக்காரு
தொட்டுப்பாரு. ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் தத்தனேரி எம்ஜி பிரதர்ஸ் மாடு. தத்தனேரி எம்ஜேஎஸ் பிரதர்ஸ் மாடுப்பா. அமைச்சர் பீட்டர் வழங்கும் ஒரு தங்க காசு.
டேய்
அருமையான மாடு, அருமையான வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் செக்கானூர் அணி செட்டிக்குளம் பாண்டியம்மன் மாடுப்பா.
அப்ப பச்சை கலர் டி ஷர்ட் அறுபத்தி ஏழு. ஏய் தம்பி அறுபத்தி ஏழு
செக்கானூர் அணி செட்டிக்குளம் பாண்டியம்மன் மாடு.
போ வெளியில போ, வெளியில போ
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது. வீரர் avaniyapuram ரம்மி மாடுப்பா.
தம்பி. ஏய் ஓர்த்த எப்படிங்கடா?
மாடு ரிவர்ஸ்ல பிடிச்சிட்டாங்க, அது ரெண்டு பேர் பிடிச்சாங்க, மாட்டுக்கு தான் பரிசு.
பாரு, நிறைய கிரௌடு நிற்கிது, நிப்பாட்டி அங்க போலீஸ் அனுப்பிச்சு சொல்லுவாங்க உங்களை. காவல்துறையினர் நிறைய பேர் நிக்கிறாங்க.
தம்பி தம்பி ஐயோ
டேய் விளையாட்டுல இங்க காமிக்காத. டேய் தம்பி வாங்க, காவல்துறை வாங்க, விரட்டி வேணாம்.
ஐயோ அப்பா என்னடா அருண் ஜேட்லி யாரு யாரா? ஐயோ போச்சே, வலுப்பு வந்துருக்கு. ஐயோ அப்பா,
அப்படியே அப்படியே பின்னாடி போங்க சார்.
ஐயோ ஐயோ போச்சு
அங்க பாருங்க, பாரு நிக்கிறாங்க பாருங்க, அவங்க விரட்டி விடுங்க,
கருப்பா, தப்பு பண்ணிருந்தா கோச்சுக்கார கருப்பா.
விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க. காவல்துறை சீக்கிரமா மாட
மாடு மாறிட்டு மாடு
போக சொல்லுங்க. அப்படியே போங்க சார், நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வெளியே இருங்க சார்.
என்ன உருள ஆரம்பிச்சிட்டேன் அந்த பையன். ஐயோ அப்பா,
காவல்துறை கொஞ்சம் சார்,
அவரெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டான்.
அப்படியே உள்ள இருங்க.
தம்பி நாலு கிட்ட கொண்டு போய் இழைச்சிருவாப்புல. முதல் jallikattu தானே தக்காளி மாதிரி தக்காளி நல்லா ஐயா.
தம்பி எல்லா பத்தி வெளியே நீ எங்க இருக்க? ஏ ஒன்னியத்தை எங்கே வர்ற?
மாடை உள்ள கொண்டு வராதீங்க சார்.
போ வெளியில போ.
அப்படின்னு காவல்துறை உள்ள நிக்கிறாங்க, மாடை உள்ள விடாது.
போறாங்க சார், உள்ள போயிருங்க.
நில்லுங்கய்யா.
வர்ற மாட்டுக்கு வீரவன் வரும் ஆயிரம். விழா கமிட்டி சிறப்பாக ஒரு அண்டா ஒரு வெள்ளி காசு. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு பரிசு, அந்த குண்டு தம்பி பையன் தக்காளிக்கு ஒரு பரிசு கொடுத்துருங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ரெண்டு கார் இருக்கு.
மாட்டை பார்த்து
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிங்க பிரதர். இல்ல ரெண்டு ரெண்டு பேரும் பிடிச்சி ரொம்ப பிரதர் கவுண்டிங்க. ஏங்க இவ்வளவு மஞ்சப்பொடியை கண்ணே குருடாயிரும் போல இருக்கு அந்த பயலுக்கு. வீரர் வெற்றி பெற்ற தயவு செய்து இவ்வளவு மஞ்சப்பொடியை போடாதீங்க. வீரர் ஜெயிச்சிட்டார். விளாச்சேரி ஆதிசிவன் கோயில் மாடுப்பா.
தம்பி இங்க போஸ்ட் கொடுக்குற இடம் இல்ல தம்பி, கிளம்புங்க ரெண்டு பேரும். இங்க வந்து கிளம்புங்க.
விளாச்சேரி ஆதிசிவன் கோயில் மாடு. இது வேறயா? இரு தம்பி வெளியில வரட்டும். கொம்ப பிடிக்காதீங்கயா, கொம்ப பிடிக்காதீங்க.
டேய் தம்பி சிவப்பு சட்டை சட்டை, டேய் டேய் தம்பி கருப்பு கையிலே,
இதெல்லாம் கவுண்டிங் சேர்க்க முடியுமா கார்ல?
டேய் டேய் தம்பி டேய்
இல்ல எல்லாருக்கும் கவுண்டிங் சேர்க்க முடியும். சொத்தமெல்லாம் பிடிச்சிட்டு வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
டேய் தம்பி மாட்டுக்காரன்
avaniyapuram பரட்டை ஆனந்த் என்ற வேலு மாடுப்பா. பீம்பாய் அருண் மாடு. அழகடா, சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா ஒரு வெள்ளி காசு.
அங்க வாங்கடா. டேய் தம்பி அங்க வாங்கடா.
சிவகங்கை மாவட்டம் மல்லி நகரம் வெள்ளக்கரை பிபி அம்மாசி மாடுப்பா.
சார் அங்க ஏன் சார் நிக்கிறாங்க? வெளில விரட்டி விடுங்க சார்.
வெள்ளக்கரை பிபிஎஸ் அம்மாசி மாடுப்பா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. தஞ்சை மாவட்டம் அலுமலைபுரம் நாகாச்சி மதியழகன் விவசாயி மாடுப்பா. நாகாச்சி மதியழகன் மாடு சூப்பர், அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் மேலூர் வெள்ளாளப்பட்டி கருப்பன் காரி மாடுப்பா.
டேய் சண்டை பண்ண
பீரோ இருக்கு. அருமையான வீரர், அருமையான காலை, நல்ல முயற்சி. ஒரே ஒரு கதற கதற வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வெள்ளோடு கல்லுப்பட்டி மைக்கில் சிஜேன் மாடு சுரா நினைவுக்குழு மாடுப்பா.
புடிச்சு பாரு. அருமையான வீரர், மாடு வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் ஆனையூர் ராசு மாடுப்பா. ஆனையூர் ராசு மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு வெள்ளிக்கார். புடி பாரு, அழகுடா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி அங்க போய் பரிசு வாங்கியா.
டிஎஸ்பி லில்லி சார்பாக அங்கா பரமேஸ்வரி மாடுப்பா. ஸ்ரீ
ரெண்டு பேரும் போல
மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஸ்டேஷன்ல போய் உட்கார வைக்க போறேன் பாரு. ஏய் நீ போட போ ரெண்டு பேரும்.
அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் ஜிஎம் டாப் சிவா மாடுப்பா. நீ நாலு பேர் போச்சு, கத்துனக்கு போச்சு, எல்லாம் போச்சு. பேசாம இருந்தா கூட அவங்க பிடிச்சிருக்க மாட்டாங்க. வீரர் வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் மேல உரப்பனூர் கே பி சண்டியர் விருமாண்டி கோயில் மாடுப்பா. கே பி சண்டியர் கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் எஸ் ஆர் கண்ணன் மாடு. பழங்காநத்தம் எஸ் ஆர் கண்ணன் மாடுப்பா. மாண்பு அமைச்சர் பி டி வழங்கும் தங்க காசு. அண்ணே தங்க காசு கேட்ட டக்குனு ஓரத்தில் கொடுத்துருங்க. முன் மதுரையினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய தி வீரராகவ சார் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். அருமை மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுக்காதீங்க. அந்த பையனை அப்படியே பிடிச்சி உட்காருங்க சார். அப்படி உட்கார வச்சிருங்க அந்த பையனை. தம்பி இங்க வந்துடாதீங்க, அப்படியே போயிருங்க தயவு செய்து. ஒரு நாகராஜ் மாடு பேட்டை பிடிச்சி பாரு, பாரு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் வாய்ப்பு உள்ளாலும் பயன்படுத்திக்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு.
செங்கிட்டு வா. நான் மூணு மாடு.
கடைசி மூணு மாடு சிவகங்கை சீமை கட்டமன் கோட்டை முனியான் கோயில் மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். மாடு எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். சேலம் மாவட்டம் பழனியாபுரம் ராயப்பா கோயில் மாடு. ஒரு சைக்கிள். சேலம் மாவட்டம் மாடு சைக்கிள். சேலம் மாவட்டம் பழனியாபுரி ராயப்பா கோயில் மாடுப்பா. சி எஸ் லட்சுமணன் மேற்கு துணை செயலர் வழங்கும் ஐநூறு. மாடு வெற்றி பெற்றது. மாடு ஓனர் ஐநூறு வாங்கி இங்கே சைக்கிள் வாங்கிக்கோங்க. வேடர் புலியகுளம் சுருளி முருகன் மாடு வெள்ளை மாடுப்பா.
அடுத்த பேஜ் ரெடியா இருங்க, அடுத்த பேஜ் ரெடியா இருங்க.
பிடிக்காம பிடிங்க, ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
சுற்று பெரு நிறைவு பெற உள்ளது. அடுத்த பேஜ் ரெடியா இருங்க.
அடுத்து லாஸ்ட் பேஜ், கடைசி மாடு லாஸ்ட் பேஜ். இந்த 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 பேஜ் முடிச்சுட்டு அடுத்த பேஜ் ரெடியா இருங்க. இதான் லாஸ்ட் மாடு இந்த பேஜுக்கு. மதுரை மாவட்டம் பாறைப்பத்தி வைரவசாமி மாடுப்பா. வைரவசாமி கோயில் மாடு.
ஐநூத்தி பத்தா முடிச்சலாமா? வருதா? விட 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 விட.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி விஜய ரகுநாதப்பட்டி பி என் ஆர் குருஸ் நாகராஜன் மாடு. மாண்பு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு, ஒரு அண்டா. மாடு வெட்டுறதுப்பா.
ஏய் மாடன் பாட்டா.